Create healthy wealthy lifestyle for everyone. அனைவருக்குமான வளமான ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்குவதுதான் நம்மளோட நோக்கம். இன்னைக்கு வீசிங் கம்ப்ளைண்ட்ல இருந்த நபர்கள், பஃபிங் வைக்கிற நிலைமையில இருந்த நபர்கள் எல்லோருமே தொடர்ச்சியாக அலோபதி மெடிசன் எடுக்கக்கூடிய சூழலில் இருந்த நபர்கள் நிறையா அதிலிருந்து விடுபட்டு தன்னோட இயல்பான வாழ்க்கைக்கு மன நிறைவாக வந்திருக்காங்க. அதில் ஒரு சிலது நம்ம பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் வந்து நாகஜோதி. நான் வந்து தேனியில் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு வருஷமாக ஆஸ்துமா பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் என் தம்பி உசிலம்பட்டியில் விக்னேஷ் இருக்கான், அவள் தான் அந்த ஆயுஷ் வாஷ் யூஸ் பண்ண சொல்லி சொன்னான். அது ஆறு மாதம் தொடர்ந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஆஸ்துமா பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. சளி அதிகமாக இருந்துச்சு நுரையீரலில். டாக்டர் வந்து மாத்திரை ரொம்ப நாள் சாப்பிட சொன்னாங்க. ஆனால் இப்போ அது எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. இப்போ அல்சர் கம்ப்ளைண்ட்டும் இருக்கிறதுனால ரிபாஜியனும் இம்யூனோ த்ரீயும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ எனக்கு வந்து எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு. என்னுடைய பழைய ரிப்போர்ட்டு இதில் வந்து சளி அதிகமாக இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு. அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எதுவுமே இல்லைன்னு சொல்லி எனக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு.
இது எத்தனை மாசத்துல உங்களுக்கு க்யூர் ஆச்சு?
எனக்கு மூணு மாதத்துல க்யூர் ஆயிடுச்சு. அது காரணம் என்னென்னா, இந்த எலமெண்ட்ஸ் ப்ராடக்டில் உள்ள எல்லா மருந்தும் தான் நான் சாப்பிட்டேன். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து பிருந்தா வேணுகோபால் பேசுகிறேன். இந்த ப்ராடக்டில் என்னென்ன மூலிகைகள்லாம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடாத்தொடை, மரமஞ்சள், கண்டங்கத்திரி, உலர் திராட்சை, வாகை, ஜடமஞ்சி, அதிமதுரம் போன்ற மூலிகைகள்லாம் இந்த ப்ராடக்டில் கலந்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் விளையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் நுரையீரலை ரொம்ப சீராக செயல்பட வைக்க உதவுது இந்த ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா மற்றும் மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு முற்றிலுமாக தீர்வளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சளி, வறட்டு இருமல், கோழை இருமல், அதுவும் நெஞ்சு சளி போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு முற்றிலுமாக தீர்வளிக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் நம்ம உடம்புக்கு மிக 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 அவசியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தான். இதை அதிகரிக்கக்கூடியது இந்த ஆயுஷ் வாஷ் ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வந்துடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன் பர்சன்ட் கூட சைடு எஃபெக்ட் வராது. அதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி தருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன சயின்டிஸ்ட் அண்ட் டாக்டர்ஸ் இவங்களை வச்சு இந்த ப்ராடக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டே இதுக்கு ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட்டை வழங்கியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் கொரோனாலேருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். அதே சமயம் உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு நிரந்தரமான தீர்வு உங்கள் உறவுகளுக்கும் உங்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணையுங்க. நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் நீங்கள். Thank you, நன்றி.